இந்த அதானி மீதான குற்றச்சாட்டு அமெரிக்க நீதிமன்றம் பிடிவாரண்ட் பிறப்பிச்சிருக்கிறாங்க.
ஒரு 4 வருஷம் முன்னால இந்த ஒரு சம்பந்தப்பட்ட கேஸை நம்ம பேசியிருந்தோம்னா அது குற்றச்சாட்டு. 18 மாசம் முன்னால் நம்ம பேசியிருந்தோம்னா அது குற்றச்சாட்டு. ஆனால் இன்றைக்கு வந்து பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டு நமக்கு குற்றப்பத்திரிகை கிடைக்குது. அந்த நாட்டுடைய நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை கிடக்குது. கிரிமினல் வழக்கும் சிவில் வழக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த நாட்டுடைய பங்குச்சந்தை ஒழுங்குமுறைப்படுத்துகிற அமைப்பும் அந்த நாட்டில் ஒரு சட்டம் இருக்கு. வெளிநாட்டில் லஞ்சம் கொடுத்துட்டு உள்நாட்டில் முதலீடு திரட்டக்கூடாது, அமெரிக்காவில் முதலீடு திரட்டக்கூடாது. அந்த சட்டத்தின் கீழ் கிரிமினல் வழக்கு. இந்த கிரிமினல் வழக்குல முதல் குற்றவாளிங்கிற பேர் தான் கௌதம் அதானியில் ஆரம்பிச்சு 7 பேர் வரும்போது நம்ம எல்லாருமே சம்பந்தப்பட்ட நிறைய பேர் வந்துடுறாங்க. அப்ப இது வெறுமனே குற்றச்சாட்டுன்னு பேச முடியாது. ஆனா என்ன கேள்வினா, அமெரிக்க நீதிமன்றத்துக்கு கவலை வந்து அமெரிக்காவிலிருந்து இன்வெஸ்ட்மெண்ட் திரட்டுனாங்க, வேற நாட்டுல லஞ்சம் கொடுத்தாங்க, அவ்வளவுதான். நம்ம நாட்டுல என்ன பிரச்சனைனா, அதானி என்கிற நபர் அவருடைய அந்த அவருக்கு அரசு கூட இருக்கிற நெருக்கம், அவர் இதை பயன்படுத்தி கொண்டு நம்முடைய நாட்டின் வங்கிகளில், நம்முடைய நாட்டுடைய LICல, நம்முடைய நாட்டுல பங்கு சந்தையில, இதுல எல்லாம் நடத்தி கொண்டிருக்கிற ஒரு சூதாட்டம் என்பது நம்ம நாட்டு மக்களோட பணத்தை வைத்து தன்னை வளர்த்து கொள்கிற ஒரு பச்சையான ஒரு மாபெரும் ஊழல். நம்ம வெறுமனே லஞ்ச குற்றச்சாட்டா இதை பார்க்கல. இப்ப இந்த விஷயத்தை நாங்க இவ்வளவு சொல்றோமே, நாடாளுமன்றத்தில் விவாதிக்க கூட தயாராக இல்லாத பாஜக தன்னுடைய செய்கையின் மூலமாக இன்றைக்கு உலக அரங்கில் இந்தியாவை அவமதித்து இந்தியாவின் ஒழுங்குமுறை ஆணையத்தின் மீது ஒரு அவநம்பிக்கையை கொண்டு வந்து இது வந்து ஒரு நாட்டை விற்கிற வேலை பண்ணாங்க. உண்மையிலேயே நாட்டுப்பற்று இருக்கும் நமக்குன்னா பாஜகவை சாதாரணமாக எதிர்க்கக்கூடாது. பாஜக செய்திருக்கிற இந்த தவறு தனிப்பட்ட முதலாளி, ஏன்னா நீங்க 2014க்கு பிறகுதான் ஒரு உலக பணக்காரர் வரிசைக்கெல்லாம் வராரு. அதுக்கு முன்னால் ஒரு பணக்காரர் இருந்திருக்கலாம், சில தொழில் செஞ்சிருக்கலாம். ஆனால் அதீத வளர்ச்சியும் அந்த வளர்ச்சிக்கு ஸ்டேட் வங்கி உள்ளிட்டு பல அரசு துறை நிறுவனங்களுடைய ஆதரவு, அரசின் ஆதரவு எல்லாம் இருந்தது என்பது ரொம்ப அவலமான விஷயம். நாங்கள் வந்து செபி விசாரிக்கணும்னு கேட்டோம், ஒரு கூட்டு நாடாளுமன்ற குழு தான் வேணும்னு கேட்டோம். அதை கூட நியமிக்க தயார் இல்லாத ஒரு மோடி அரசாங்கம் இன்னைக்கு G20 கூட்டத்துக்கு போகும்போது உங்களுக்கு இன்னொரு பக்கம் இந்த நாட்டுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு அதாவது என்ன சோலார் எனர்ஜி கார்பரேஷன், சூரிய ஒளிய மின்சாரத்தை வாங்கி மாநிலங்களுக்கு கொடுக்கிற அரசு நிறுவனம், அந்த நிறுவனத்துக்கு 7 ரூபா ஒரு யூனிட்டுக்கு மின்சாரத்தை வித்து அதை வாங்க ஆள் இல்லாம தன்னுடைய ஆட்சி வாய்ப்பு இருக்கிற பிஜேபி ஆட்சி வாய்ப்பு இருக்கிற இடங்கள் என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. ஏன்னா அங்க லஞ்சம் கொடுக்கிற தேவை அதானி கிடையாது. அது இல்லாத இடங்கள்ல, ஏன்னா நான் உதாரணமா சொல்லலாம், குஜராத்ல 7 ரூபாய்க்கு ஒரு யூனிட் மின்சாரம் அதானியும் டாட்டாவும் கொடுக்குறாங்கன்னா 15 ரூபா கொடுத்து வாங்க தயார் மோடி அரசாங்கம். 2019 ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க, 15 ரூபா. எங்க தனக்கு வாய்ப்பு இல்லையோ அங்க அதிகாரிகளை வளைக்கிறதுக்கு கையூட்டு கொடுக்கறது. கையூட்டு கொடுத்ததுல மாட்டிட்டீங்க, ஊழல்ல மாட்டல. கையூட்டு கொடுத்ததுல கூட நீங்க உள்நாட்டுல மாட்டல. நீங்க அமெரிக்கா கோர்ட்ல இது ஏன் நம்பகத்தன்மைக்குரிய விஷயம் நான் சொல்றேன்னா, வாட்ஸ்அப் மெசேஜ் உட்பட பிடிச்சிருக்காங்க. 2023 மார்ச்ல பிடிச்சிருக்காங்க. இந்திய ஊடகங்கள் ப்ளூம்பெர்க்ல செய்தி வந்திருக்கு, ஆனா இந்திய ஊடகங்கள் எடுக்கல. ஏன்னா அதானி சுத்திலையும் ஒரு பெரிய ஒரு பாதுகாப்பு வளையத்தை வச்சிருக்காரு.
பேசல.